வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு நாம் இந்த கர்மா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது தண்டனை பிறவி. இப்போ யாருக்கு வந்து இந்த இப்போ வாழ்ந்துட்டுருப்பாங்க, எல்லாருமே வாழ்ந்துட்டுருப்பாங்க. இப்போ வந்து இந்த வாலிப வயது காலத்தில் அந்த 20 வயதிலிருந்து 60 வயதுக்குள் கொஞ்சம் எல்லாருமே அதுதான் வந்து ஓடி ஆடி சம்பாதிக்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் நிறைய தடைகள், தாமதங்கள் எதுவுமே நடக்காது. அவங்க நினைத்தபடி எதுவுமே வாழ்க்கை பயணம் வந்து இருக்காது. நிறைய ட்விஸ்ட்டு டேர்னு, விரக்திகள், ஏமாற்றங்கள், சில பேர்த்திடம் ஏமாந்து போவது, இந்த மாதிரி அமைப்பெல்லாமே இருக்கும். ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டே இருக்காது. நாம் வந்து எப்போவுமே 64 வயது வரைக்கும் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இந்த கிரகங்களின் இயற்கை முதிர்ச்சி வயது அப்படின்னு. அப்போது மேக்ஸிமம் கேது வந்து 54 to 64 release பண்ணிடுவார். அப்போது அதுக்கப்புறம் வந்து கிரகங்கள்லாம் வந்து ரொம்ப கெடுபிடி இருக்காது. அதனால தான் 60 வயதுக்கு மேல் ஜோதிடம் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஆயுள் கணக்கு, சொத்து பத்துக்கள் பிரிப்பதற்காக ஏதோ ஒன்று பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இந்த 64க்குள் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த வீடியோ. அப்போ வந்து அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கார்மிக் ரிட்ரிபியூஷன் அப்புறம் அப்படின்னா கர்ம ரீதி ரிட்ரிபியூஷனா பனிஷ்மெண்ட்டு, தண்டனை. கர்மா அப்படிங்கிறதே வந்து இப்போ நிறைய பேர் வெள்ளைக்காரங்க எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வேர்டை. கர்மா தியரி அது இதுன்ட்டு நிறைய வீடியோஸ் வருது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரீல்ஸ்லாம் ஒன்று பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வண்டி வண்டியாக வரும். இப்போ இதில் வந்து கர்மா அப்படிங்கிறது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய செயல், அவ்வளோதான். என்ன செயல்கள் செஞ்சோம். இதில் நாஸ்திகர்கள் இது புரியாது, இந்த வீடியோ பார்க்க தேவையில்லை, மேபி லேட்டராக அவங்க வாழ்க்கையில் புரியலாம். அப்போ ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அவங்களாம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. அவர் ஜோதிடர்களே சில நாஸ்திக ஜோதிடர்கள் இருப்பாங்க, அந்த ஐடியாலஜி உள்ள ஜோதிடர், அவர்களுக்கும் இது புரியாது, அதனால் பார்க்க வேண்டாம். இப்போ இந்த கர்மா வந்து என்னென்னா ரெண்டு இருக்குது. ஒன்று புண்ணிய கர்மா, நம்ம செய்த குட் டீட்ஸு. இன்னொன்று பாவ கர்மா, பேட் டீட்ஸு. இது அதிகமாக புண்ணியம் செய்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்காக பிறவி ஏற்படும், அதிக பாவங்கள் செய்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் பிறவிகள் ஏற்படும். அப்போ இது தெளிவு பண்ணிக்கணும். புண்ணியம் செய்தவர்கள்லாம் அடுத்த பிறவி கிடையாது அப்படின்லாம் கிடையாது. இது அனுபவித்து கழிக்கணும். அது பேலன்ஸ்டாக இருந்தால் தான் அது என்ன கான்செப்ட்னு நான் இன்னுமே ஃபுல்லாக அது இந்த தர்க்க சாஸ்திர தர்க்கவாதிகள் வாதாடிட்டே இருப்பாங்க. அதுக்கான அதெல்லாம் ரகசியம், நம்மளுக்கு புரியவே புரியாது. ஆனால் நம்மளுக்கு தெரிந்து இந்த வீடியோக்காக நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஸோ புண்ணிய கர்மா, பாவ கர்மா. அதிக பாவம் செய்தவர்கள் இப்போ ஒரு பிறவி எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். அது என்ன பண்ணாலும், எந்த கோயில் என்ன பரிகாரம் செய்தாலும் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அது வேறு அடுத்த பிறவிகளில் உங்களுக்கு அந்த கோயில் போன புண்ணியங்கள், அந்த நீங்கள் உழவார பணி செய்த புண்ணியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காதுன்னு சொல்லவே முடியாது. இந்த பிறவியில் கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான். அதுதான் நீங்கள் எப்படி பக்தி செலுத்துறீங்க. இப்போ கலியுகம், அங்கே இந்த யுகத்துக்கு ஏற்ற மாதிரி ஜோதிடம் சொல்லணும். நாம கலியுகத்தில் கடவுள் நாமாவை சொன்னாவே போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ பக்தி நீங்கள் பண்ணணும். கண்மூடித்தனமான பக்தி இருந்ததுன்னா தப்பிக்கலாம். ஆனால் அது எல்லாத்துக்கும் வாய்க்காது. கோயிலுக்கே போகாமல் சில பேர் இருப்பாங்க. அதுவும் ஜாதக ரீதியான காரணங்கள், தண்டனைகள். இப்போது ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து கிரகங்கள் எப்படி இருக்குது, 12 கட்டம் சிம்பிளாக இருக்கும். ஆனால் அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த கிரக நிலைகள் சும்மா பார்க்கணும் எப்படி இருக்குது. இப்போது அதிக கர்மா வினை விளையாடுது, அதாவது என்ஜாய் பண்ண விடாமல் சப்ரஸ் பண்ணுது உங்களை, வந்து வாழ்க்கையை வந்து அப்படியே போட்டு அமுக்குது அப்படின்னா அது சில விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். கர்ம வினை. இப்போ உங்கள் ஜாதகத்தில் முதல்ல வந்து என்ன பாயிண்ட் அப்படின்னா, கர்மா பிளானட்ஸ், கார்மிக் பிளானட்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா சனி, ராகு, கேது, இந்த 3 கிரகங்கள் தான். இந்த 3 மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா சனி வந்து யூசி மகஜன் அப்படின்னு ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர், அவர் ஒரு ஜோதிடர். இப்போ யூசி மகஜன் அவர் வந்து சில புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சனி வந்து மாஸ்டர், அவர் தான் வந்து மாஸ்டர், ராகு கேது வந்து ஸ்லேவ்ஸ் அப்படின்னு எழுதியிருக்காரு. சனிக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிரகங்கள், இவர் கட்டளை போட்டால் இவர்கள் நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு அவருடைய ஜோதிட புத்தகங்களும் அந்த உருது மொழியிலிருந்து மொழிபெயர்த்திருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இந்த ஏற்கனவே ஒரு ஜோதிடம் நீங்கள் இப்போ வேத ஜோதிடம் நீங்கள் இந்த பயிற்சி பண்ணியிருக்கீங்க, கற்றுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மறந்துட்டு தான் அந்த அவருடைய புத்தகங்களே படிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி லிங்கிங்கு பரிகாரங்கள்லாம் அவர் நிறைய எழுதியிருக்காரு. நீங்கள் யூசி மகஜன்னு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த அமேசான்லேயே அவர் 3 புக்கோ 4 புக்கோ தான் எழுதியிருக்காரு. ஹோரோஸ்கோப் ரீடிங் அப்படின்னு எழுதியிருப்பார். ஒரு ரெட் கலர் புக்கு, பெரிய புக்கு, 2 புக்கு இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன புக்கு ராகு கேது பற்றி இருக்கும், அவ்வளோதான். ஸோ அவர் புக்கை நீங்கள் ஜோதிட ஆர்வலர்களுக்கு சொல்கிறேன், வாட்ச் பாருங்கள். லிங்க் வேணாலும் நீங்கள் என்னுடைய மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு I want book லிங்க்குன்னு அனுப்புங்க, நான் அனுப்புகிறேன். இல்லை அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்க் எடுத்துக்கோங்க, அமேசான் லிங்க்கு. இப்போது இதில் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது இவர்களுடைய நட்சத்திரத்தில் மற்ற கிரகங்கள் இருப்பது நட்சத்திரங்கள். இப்போ ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் என்ன? ராகுவுடைய நட்சத்திரம் முதல்ல என்ன? இங்கே திருவாதிரை இருக்குது மிதுனத்தில். அடுத்ததாக வந்து துலாத்தில் சுவாதி இருக்குது. அடுத்தது கும்பத்தில் சதயம் இருக்குது. இப்போ இந்த ராகுவுடைய நட்சத்திரங்களில் வேறு கிரகங்கள் நிற்கிது, சுப கிரகங்கள், முக்கியமாக லக்கண சுபர்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது குருச்சந்திர யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், லக்னாதிபதியே போய் இந்த ராகு நட்சத்திரத்தில் நின்றாலும் தண்டனை பிறவி தான். அடுத்ததாக வந்து கேதுவுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி மேஷத்தில், அடுத்து சிம்மத்தில் மகம், தனுசுல மூல நட்சத்திரம். இப்போ இந்த பார்த்திங்கன்னா 6 நட்சத்திரங்கள். இந்த 6 நட்சத்திரங்களில் இப்போ எல்லா கிரகமுமே இந்த 6 நட்சத்திரத்தில் சில ஜாதகங்கள்லாம் அப்படி இருக்குது. நான் பார்த்துருக்கேன் ஒரு ஜாதகம் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க, ஒன்றுமே நடக்காது. இப்போது இந்த 6 நட்சத்திரங்களே உங்கள் கிரகங்கள்லாம் இருக்குன்னு வைங்க, உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பார்க்கணுன்னா பக்கத்துலேயே ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. இந்த ராகு சதயம் 3இல், குரு மூலம் 4இல் அப்படின்னு ஒரு டேபிள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஆப்பில் போட்டு பாருங்கள், ஜாதகம் இல்லாதவங்க ஜாதக நோட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த தசை, இப்போ உதாரணத்துக்கு குரு தசை நடக்குதுன்னு வைங்க ஒருவர் ஜாதகத்தில். இப்போ குரு வந்து இங்கே இருக்காருன்னு வைங்க, அவருடைய சொந்த வீடு தனுசு வீட்டிலே குரு மூல திரிகோண வீட்டில் இருக்கார். ஆனால் மூல நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வைங்க, கேதுவோடைய அமைப்பில் தான் இருப்பார் அவர். கேது தான் அந்த குருவை இயக்கும். அப்போது குருதசை சுபதசைன்னு 22 வயதில் படித்து முடித்தவுடன் காலேஜில் குருதசை அவருக்கு நடக்குதுன்னு வைங்க, விருச்சிக லக்கணமாக இருக்காருன்னு வைங்க, வருவாய் ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ குரு ஓஹோ பலன் தரும்னு நினைப்பாங்க, ஆனால் தரமாட்டார். ஏன்னா கேது சாரத்தில் இருக்கார். ஸோ அப்போ கேது சாரம்னா சரியான வேலை கிடைக்காது. 22 வயசில் குரு 16 வருஷத்துக்கு மூல நட்சத்திரம் 4ஆம் காலில், அப்போ 16 வருடமும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாம் மூலம் 2ல் இருக்குது அப்படின்னா முதல் 8 வருடம் கஷ்டப்படுவார், 8 வருடம் குரு நல்லாயிருக்கும். இல்லை 4ஆம் காலில் இருக்கார் அப்படின்னா 16 வருஷமும் கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கும். அப்போ அது ஒரு தண்டனை பிரிவு தான். சரியான வேலை அவருக்கு அமையவே அமையாது, ரொம்ப கஷ்டப்படுவார், ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். இல்லை வேலை மாறிட்டே இருக்கும், நிலையான வேலை ஸ்திரமான வேலையே அமையாமல் போகும். அதுதான் இப்போ நீங்கள் 20 டு அந்த மெயினான 50 வயதுக்குள் நீங்கள் பாருங்கள், அதுதான் பெஸ்ட்டு. 20 to 50 வயதில் இந்த மாதிரி அமைப்புகள் வரக்கூடாது. சுபதசையாக இருந்தாலும் ராகு கேது நட்சத்திரத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ ராகு தசை அடுத்தது வந்து ராகு தசை கேது தசை வரக்கூடாது. கரெக்டாக அப்போ தான் வரும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் சூப்பராக இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், நல்ல யோகங்கள்லாம் இருக்கும். பார்த்தா அந்த 22 வயசுங்கும் போது 20 வயசுங்கும் போது காலேஜ் முடிக்கிற ஓரத்தில் ராகு தசை ஆரம்பிக்கும். இல்லை இந்த 25 வயது திருமணம் பண்ணலாம் அப்படிங்கும்போது இல்லை 28 வயதில் அந்த ராகு தசை ராகு புத்தி ஆரம்பிக்கும். இதுதான் விதி. இது தண்டனை. ராகு திசை ராகு புத்தி ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் திருமணம் லேட்டாகும், வாழ்க்கை கரெக்டான வயசில் அமையாது. அப்புறம் அதுக்கேற்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கெலாம் 30 வயது ஆனாலே பெண் மாப்பிள்ளை தேடுவது கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி உடைய கால சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு அமைப்பு. இல்லை கேது திசை நடக்கும். நல்லா 20 to 30 வயசில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து குடும்ப தொழிலோ அதை விருத்தி பண்ணி நல்லா கொண்டு போயிட்டுருப்பார். ஒரு ஹோட்டலோ நகைக்கடையோ துணிக்கடையோ ஏதோ ஒரு டிம்பரோ ஏதோ ஒரு இல்லை இண்டஸ்ட்ரி, பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய முதலாளிகளாக இருப்பாங்க அப்பா அம்மா. அப்பா ரெண்டு பேருமே இல்லை ஸ்கூல் நடத்துவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் 30 வயசுக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு கேது தசை வரும். இவர் அதில் பொறுப்பில் இருப்பார்.
7 வருஷம் தண்டனை ஆகிடும். 7 வருஷத்தில் வாஷ் அவுட் ஆகிடும். சில டைம் பிஸ்னஸே இல்லாமல் போயிடும். எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஜீரோ ஆகிடுவாங்க, ஜப்தி பண்ணிவிடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் தண்டனை பிரிவுகள். இல்லை சுக்கிர திசை நடக்கும், ஓ பையனுக்கு சுக்கிர திசை, ஓஹோ தசை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சுக்கிரன் பாருங்க, கேதுவுடைய நட்சத்திரத்தில் இங்கே இருப்பார். அஸ்வினி நட்சத்திரத்தில் அவர் ஜாதகத்தில். இங்கே பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமே இருக்குது மேஷத்தில். ஆனால் கேதுவில் போய் மாட்டியிருப்பார். அப்போ சுக்கிர திசை அஸ்வினி 4ஆம் காலில் நிற்குதுன்னு வைங்க, சுக்கிரன் 20 வருடமும் கேதுவுடைய அமைப்பில் ஓடிரும். இல்லை ராகுவுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் இங்கே இருக்குன்னா ராகுவுடைய அமைப்பில் போகும். அப்போ டிஸ்டர்பன்ஸ் ஆகும் வாழ்க்கை. அப்போது தண்டனை பிறவி தான் அது. எதுவுமே அமையல, தடை, வேறு தொழில் எப்படி மூளையை யூஸ் பண்ணி எப்படி கசக்கி பண்ணாலும் அந்த போன ஜென்ம கர்மாக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த தண்டனை வந்துடும். இதில் நாம் புரிஞ்சுக்கொள்வது என்னென்னா, இப்போ சில பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே போடலாம், சார் எனக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்கலை, எனக்கு ராகு திசை தான் நடந்தது, நீங்கள் சொன்ன மாதிரி ராகு நட்சத்திரத்திலே இருந்தார், எனக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல, நான் ஓஹோன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் சொன்ன இந்த கர்மா கான்செப்டில் அதிகம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புண்ணிய பலன்கள் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஏன்னா பல ஜென்மாந்திர, போன ஜென்மம்ன்ட்டு கிடையாது, பல ஜென்மத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த கர்ம மூட்டை அது கொஞ்சம் கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பிட்ஸாக வந்து உங்களுக்கு பலன்கள் இந்த ராகு கேது சனி வழங்கிட்டே இருப்பாங்க. அப்போது அதிக புண்ணியம் செஞ்சுருக்கீங்க நீங்கள் நினச்சிக்கோங்க, அதுதான் உண்மை, வேறு எது காரணமும் கிடையாது. சப்போஸ் இதெல்லாம் இப்படி இருந்தும் நல்லா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஹம்பிளாக இருந்துட்டு இந்த பிறவியிலையும் நல்ல புண்ணியங்களை சேர்த்திட்டு அடுத்த இதுக்கு அந்த சோல் ட்ராவல், ஆன்ம ரீதியான வாழ்க்கை, அந்த ஆத்ம சஞ்சாரத்தை நிகழ்த்திட்டு இருங்க. அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து கெடுத்துக்கூடாது, இருக்கிறத கெடுத்துக்கூடாது. ஜோதிடரிடம் போய் வாக்குவாதம் பண்ணி அதனால உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிடும். அது வந்து நாடி ஜோதிட வித்தகர் என்று சொல்லக்கூடிய சித்தயோகி சிவதாசர் ரவி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஜோதிடருடைய கண்டக்ட், ஒரு ஜோதிடர் எப்படி இருக்கணும், ஒரு ஜோதிடரிடம் சில பேர் வேண்டாவாதம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன தீய பலன்கள் ஏற்படும்னு எழுதியிருக்கிறாரு. அப்போது அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜோதிடம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை மிஸ்டேக்கான நபர்களையும் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இதில் வந்து என்னென்னா, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். இப்போ நம்ம சொன்ன 3 கிரகங்கள், இந்த சனி திசை கரெக்டாக 20 to 60 வயதுக்குள் சனி திசை வருவது. 19 ஆண்டு காலம் சனி, ராகு 18 ஆண்டு காலம், கேது 7 ஆண்டு காலம். இதில் வேறு சுக்கிர திசை 20 வருஷம் நடக்குதுன்னா கேது ராகு நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த 20 வருஷம் கேது ராகு இன்ஃப்ளூயன்ஸில் போகும். குரு தசை 16 வருடம்னா 16 வருடம் கேது ராகு இன்ஃப்ளூயன்ஸில் போகும். அதனால் இப்போது அதே மாதிரி சனியுடைய நட்சத்திரங்கள் இருந்தால் கொஞ்சம் லக்கணத்துக்கு லக்கணம் மாறும். ஏன்னா சனி சில டைம் வந்து சுப கிரகமாகவும் செயல்படுவார். இதில் வந்து என்னென்னா இந்த சனி பகவான் வந்து ஜாதகத்தில் எந்த லக்னத்துக்கு ஏற்றாற்போல் அவர் செயல்படுவார். இப்போ துலா லக்னம்னு வைங்க, சனி வந்து 4 5 குடையவன். அப்போ சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ அந்த பலன்களை எல்லாம் தருவார், நல்ல பலன்களை தான் மேக்ஸிமம் தரணும்னு நினைப்பார் அவர். இதே வந்து மீன லக்னம் வைங்க, விரையாதிபதியாகவும் வருவார், லாபாதிபதியாகவும் வருவார். அப்போ விரய பலன்களும் இங்கே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த சனி பகவானும் இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் அல்லது ராகு கேதுவுடன் இருக்கக்கூடாது. இருந்தால் இன்னுமே கஷ்டப்படுவாங்க. அந்த ஜாதகர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து முயற்சியை நிறையா சொல்லுவாங்க, கதையாக சொல்லுவாங்க, சார் நான் அப்படி முயற்சி பண்ணேன், இப்படி முயற்சி, ஒன்றும் நடக்கலை. நடக்காது. அதுதான் அது பிறவி. இது வந்து தண்டனை பிறவி, தண்டனையே அனுபவித்தாக வேண்டும். இந்த பிறவி உங்களுக்கு அப்படி ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கடைசி காலத்தில் வேணால் இந்த உங்களுக்கு அந்த எல்லா கிரகங்களும் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னு வைங்க. அது தனி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். சனி வந்து மேக்ஸிமம் எவ்வளோ காலம் தண்டனை தரலாம் அப்படின்னா 36 to 39 வயது. இப்போ 40 முதல் 40, நீங்கள் 120 வருட வாழ்க்கையை 40 முதல் 40, நடு 40, 40 to 80, அப்புறம் 80 to 120 பிரிச்சிங்கன்னா இந்த 40 வயது வரை அந்த தண்டனை நீட்டிக்கலாம். நீங்கள் 40 வயது அந்த எட்ஜில் போய் சனி தசை ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பிச்சதுன்னா இன்னும் ஒரு 19 ஆண்டு காலம் மாட்டிக்குவீங்க. அப்போது கிட்டத்தட்ட 60 வயசு ஆகிடும். அதுதான். ஸோ ஏன் வந்து 60 வயசுன்னு நான் இங்கே கொடுத்தேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். அந்த கெடுதல் பலன்கள் வந்து உங்களுக்கு அங்கங்கே வந்து அங்கங்கே பிட்ஸ் அண்ட் இதாக வந்து நல்லதும் அனுபவிப்பீங்க. அதுக்குன்னு ஒரே அடியாக யாருமே வந்து ரொம்ப அப்படியே இதாக மாட்டாங்க. சில ஜாதகங்கள் அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய பிறவியாக இருக்கும். அவங்க வந்து 60 எப்போ ஒருவர் வந்து நல்லா வாழ்ந்துருக்கிறாரா இல்லையான்னு நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னா 70 வயதில் பார்த்தா தான் தெரியும். 70 வயதில் எல்லாத்த வாழ்க்கையும் திரும்பி பார்த்தா தான் தெரியும் இவன் நல்லா வாழ்ந்துருக்கானா இல்லையா அப்படின்னு. நீங்கள் 70 வயது ஆட்கள் உங்கள் வயசானவங்க இருந்தால் கேட்டு பாருங்கள், யார் நல்லா வாழ்ந்தாங்க உங்கள் ஊரில், கிராமங்களில் கேட்டு பாருங்கள், சொல்லுவாங்க. அப்படியே திண்ணையில் உட்காந்துருப்பாங்க, இவன் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது, எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுவே பெரிய அனுபவம் ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு. ஸோ இதுதான் விஷயம். இப்போ சனி வந்து இந்த சனி தசை நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இது வந்து நடக்கக்கூடாது. இது வந்து நடந்தாலும் கொஞ்சம் செட்பேக்ஸ் இருக்கும். ஆனால் லக்னத்தை பொறுத்து மாறும். அது நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ரெண்டாவது சனி பார்வை. சனி பார்வை சில டைம் வந்து ஒன் பிளானட் கண்ட்ரோல் ஹோரோஸ்கோப்னு இருக்கும். ஒரு கிரக ஆளுமைக்குள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அப்படின்னு ஆர்ஜி ராவ், இதெல்லாம் நான் என்னுடைய கான்செப்ட் கிடையாது, இதெல்லாம் ஏற்கனவே எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எழுதிட்டு போயிட்டாங்க. ஆர்ஜி ராவ், ஆர் கோபாலகிருஷ்ண ராவ், இந்த நாடி ஜோதிட ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி கண்டுபிடிச்சார் இல்லைங்களா, ஐ மீன் டிஸ்கவர் பண்ணார். அவர் சொன்ன, அவர் ஒரு அந்த புஸ்தகத்தில் நாடி ஜோதிடா அப்படின்னு ஒரு புக் இருக்குது, ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி அப்படின்னு. அதில் வந்து அவர் எழுதியிருக்காரு என்னென்னா, ஒன் பிளானட் கண்ட்ரோல் ஹோரோஸ்கோப் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில டைம் வந்து சனி இங்கே இருக்காருன்னு வைங்க, இப்போ ஒரு 2-3 கிரகங்கள் இங்கே இருக்குன்னா 3ஆம் பார்வையில் பார்ப்பார். இங்கே சில கிரகங்கள் இருக்குன்னா 7ஆம் பார்வையில் பார்ப்பார். இங்கே சில கிரகங்கள் இருக்குன்னா 10ஆம் பார்வையில் பார்ப்பார். இங்கேயே வந்து சில சனி உடனே சில கிரகங்கள் இருக்கும். அப்போ சனி எல்லா இடத்தையும் பார்த்துட்டாருன்னா அவர் கண்ட்ரோலில் இருக்கும் அந்த ஹோரோஸ்கோப்பு. ஸோ அதுதான் ஒன் பிளானட் கண்ட்ரோல் ஹோரோஸ்கோப். இல்லை பார்வையில் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னாலும் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கும். இப்போ இங்கே சனி பகவானுடைய நட்சத்திரம் இங்கே மீனத்தில் இருக்குது.
இங்கே இந்த இடத்துல உத்திரட்டாதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போது அந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அந்த சனியோடைய கண்ட்ரோலில் அந்த எல்லா கிரகங்களும் வந்ததுன்னா ஒன் பிளானட் கண்ட்ரோல். இந்த மாதிரி ஒன் பிளானட் கண்ட்ரோல் ஹோரோஸ்கோப் இருக்குன்னு வைங்க, அது சனி பகவான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் தண்டனை பிறவி தான். அதெல்லாம் லைஃப் லாங் இருக்கும். இந்த 50 வயசுலாம் தாண்டி இருக்கும். இந்த நான் சொன்ன இந்த 40 வயதெல்லாம் தாண்டி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. யார் ஜாதகமும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது பிறந்திருப்பாங்க. நம்ம அது அந்த ஜாதகங்கள் வராது மேக்ஸிமம். அவங்கள ஜோதிடம் பார்க்க மாட்டாங்க. வேறு எங்கேயாவது அப்படியே வாழ்க்கை வந்து வேறு வழியில் போகும். ஒன்றா ஆன்மீக பயணத்தில் போயிட்டாங்கன்னா அப்படியே யாத்திரை. இந்த இன்றைக்கி தான் நிறைய குருமார்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துடுச்சு. அந்தந்த மையம் மையம்னு நிறையா யோகா அது இதுன்னு பண்ணுறாங்க. பல மாடர்ன் குருஜிஸ்லாம் இருக்காங்க. அங்கே போய் எங்கேயாவது செட்டில் ஆகிருப்பாங்க. நீங்கள் அவங்க அங்கெல்லாம் நிறைய பேர் இப்போ நம்மளுக்கு தெரியும், சாதாரண இந்த வேலை 9 to 5 ஜாபில் இருக்கிறவங்க எப்படி அங்கே போய் அங்கே டைம்ஸ் பண்ணுறாங்க, இவங்களால் எப்படி முடியுது, அவங்க ஜாதகம்லாம் இந்த மாதிரி இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா அதிக கர்மாஸ் ராகு கேது உடைய அமைப்பு இருக்கும். ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க, அதனால் ஏதோ அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துலையாவது இருப்பாங்க. ராகு கேது சனி தான் வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்தையும் கொடுக்கும். அதுதான் இந்த ராகு கேது இருந்துன்னா பியூராக இந்த சித்தர் அப்படி போயிடுவாங்க. ராகு இருந்துன்னா இந்த மாடர்ன் குருஸு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும். சனி பகவான் இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே யாத்திரைகள் போவாங்க நிறையா பக்கம். அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலாக வந்து எங்கெங்கேயோ போவாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள். ஸோ இதுதாங்க ஜாதகம் வந்து தண்டனை பிறவினா இப்படி தான். இது வந்து சனி லக்கணத்தை பார்த்தாலும் லக்கணாதிபதியை பார்த்தாலும் கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், மெதுவாக தான் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அவசரப்பட்டு விரக்தி ஆகக்கூடாது. நீங்கள் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், ஒரே ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படிம்பாங்க. சோம்பேறித்தனம், ஒரு மாதிரியான சோம்பேறித்தனம். ஆனால் வேலை கொடுத்தா செஞ்சுருவாங்க, ஆனால் வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு இருக்கணும். திருமணம் பண்ணுறியா 30 வயசில், இப்போ சனி லக்னத்திலே இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து மகர லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார், சனி இங்கே லக்னத்திலே இருக்குது, ஆட்சி வீடு தான், சொந்த வீடு தான். ஆனால் வந்து அவருக்கு பிடிப்பு இல்லாமையே இருக்கும் வாழ்க்கையில். அப்படியே ஒரு மாதிரி போராக போகும். 30 வயசில் திருமணம் பண்ணுறீங்களான்னா இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்பாங்க. வேலையிலேயே எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதோ போயிட்டுருக்கேன் வந்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க அந்த 30-35 வயசு கேட்டகரியில். ஏன் அதுதான் காரணம். அப்போ சனி தசையும் அவர் ஜாதகத்தில் இயங்குச்சுன்னா அவங்களெல்லாம் அப்படியே இருப்பாங்க, பெஞ்சு டேபிளாட்டம் இருப்பாங்க. என்ன பண்ணுறது என்ன ஒன்றுமே அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டியே இருக்காது. அதுக்கு தான் அந்த காலத்தில் அந்த திருமணம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. திருமணம் செய்தால் கொஞ்சம் வந்து அந்த அவன் வருகின்ற மனைவி அல்லது கணவன் ஜாதகன் மூலமாக சில புதிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் ஒரு உண்டுதல் சக்தி கிடைக்கும். ஓகே, வாழ்க்கை ஏதோ ஒரு அடுத்த குழந்தைகள் அப்படின்ட்டு போகலாம், வாழ்க்கையை நகர்த்தலாம் அப்படின்னு. சில பேர்த்துக்கு நான் அந்த நகர்த்தக்கூடிய எண்ணமே வராமல் ஸ்டக்காகி நிற்பாங்க. இப்போ அவங்க அந்த பிறவி அப்படின்னு நாம் யதார்த்தமாக உணர்ந்து கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதாங்க விஷயம். இதுக்கு மேலே நான் சொன்னால் போர் அடிச்சிடும். இது இந்த மாதிரிலாம் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். மேட்ரு இதுதான். நீங்கள் இதில் வந்து இன்னொரு வகை இருக்குது. இந்த ராகு கேதுக்குள் எல்லா கிரகம் இந்த பக்கம் இந்த பக்கம், அது ஒரு 4 விதமான ராகு கேது ஜாதகங்கள்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தான், அதையும் போய் பாருங்கள். ஸோ அதுலேயும் சில கிளாரிட்டி கிடைக்கும். அதுவும் கூட ஓகே தான். ஏன்னா ராகு கேதுக்குள் எல்லா கிரகங்களும் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் காலசர்ப்ப தோஷம் காலசர்ப்ப யோகமாக மாறும். அதனால் அது நம்ம இந்த கேட்டகரியில் கொண்டு வர வேண்டாம். இங்கே வந்து ராகு கேதுக்குள் எல்லா கிரகங்களும் அந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் இருப்பது அல்லது ராகு கேது உடன் இருப்பது, அது சொல்ல மறந்துட்டேன், ராகு கேது உடன் கூடவே இருப்பது, ஒரே வீட்டில் ஒரே ராசியில் இருப்பது. இப்போ ராகு கேதுக்கு பார்வை இல்லை. சில ஜோதிடர்கள் ராகு கேதுக்கு குரு மாதிரி 5 7 9 பார்வை இருக்குங்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு பைத்தியம் முடிச்சோம், ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியாது. அதனால் நான் அந்த அளவுக்கு போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுக்கு பார்வை இல்லை, அவ்வளோதான். அது சாயா கிரகங்கள் பார்க்க முடியாது, நிழல் கிரகங்கள். சனிக்கு வந்து தான் இருக்கும் இடத்துலேருந்து 3 7 10ஆம் இடத்தை ஸ்ட்ராங்காக பார்ப்பார். ஸோ அந்த இடமெல்லாம் டிலே ஆகும். அது அந்த வீடு ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் டிலே ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த 3 கிரகம் கார்மிக் பிளானட்ஸ், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. கர்ம ரீதியான தண்டனையை தரக்கூடிய கிரகம். இந்த ஒருவேளை ஏதோ ஒரு ஜாதகம் சனி திசை ராகு திசை கேது திசைலாம் நான் சூப்பராக இருந்தேன் ஓஹோன்னு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் உடனே அவங்க மனைவி ஜாதகத்தை கேளுங்க, இல்லை கணவன் ஜாதகத்தை கேளுங்க. ஏன்னா அவங்க ஜாதகம் நல்லா இருந்திருக்கும், அவங்க ஜாதகத்தில் தான் பிஸ்னஸ் ஓடிட்டுருக்கும். அது இவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சூப்பராக இருந்தேன் ஓஹோ இருந்தேன்னு சொல்லுவாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு அவங்க சம்பாதிக்கக்கூடிய அவங்க பணத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அது சொல்ல மாட்டாங்க சில பேர். நீங்களாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, உண்மையிலே நல்லா இருக்காங்க, ஓஹா சூப்பராக இருக்குது வாழ்க்கை அப்படின்னா உண்மையிலே புண்ணியவான், நாம தான் அவங்கள வணங்கணும். ஏதோ நல்ல புண்ணியம், நிறையா புண்ணியங்கள் செய்து வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அதை என்ஜாய் பண்ணுறதுக்காக பிறந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஜோதிட ஆலோசனை பெற விருப்பம் உள்ளவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த பெல் பட்டன்லாம் அமுத்தி வைங்க. ஏன்னா யூடியூப் அல்காரிதம் அப்போ தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரும். நிறைய ஜோதிட ஆர்வலுக்கு நம்ம சேனல் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் வேணும், தொடர்ச்சியாக பார்க்கணுங்க சார், எல்லா வீடியோ மேக்ஸிமம் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு டாபிக்ஸு. அந்த லிங்க்லாம் வேணும் அப்படின்னா, இல்லை சார்ட்ஸ் நிறையா சார்ட்ஸ் செஞ்சுருக்கேன். I want சார்ட்டுன்னு போடுங்க, இல்லை I want பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கமெண்ட்ல எல்லாம் போடாதீங்க, வராது, கமெண்ட்டில் அனுப்ப முடியாது. நீங்கள் அனுப்புங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த புக்ஸு என்னென்ன புக்ஸ் படிக்கலாம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புகிறேன். நீங்கள் வாங்கி நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஜோதிடம் நீங்களே செல்ஃபாக கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நன்றி நன்றி நன்றி.